நேர்களே நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிற சோப்பு எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு நம்ம நேர்கள் நிறையா பேர் கேட்டிருக்கிறாங்க அதுக்கு இன்றைக்கி ஒரு விரிவான விளக்கம் கொடுக்குறேங்க இப்போ பாருங்க நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிற சோப்பு எண்பத்தி ரெண்டு வெரைட்டி ஃபேட்டி ஆசிட் சோப்புங்க ஃபேட்டி ஆசிட் சோப்பில் எவ்வளவு இன்கிரீடியன்ஸ் இருக்குது பாருங்கள் என்னென்ன கெமிக்கல் போட்டிருக்குறாங்க நீங்களே பாருங்கள் கூகுளில் செக் பண்ணி பார்த்துக்குங்க அடுத்தது நம்ம பார்க்குறோம் அப்படின்னா நம்ம கிளிசனின் சோப்புங்க கிளிசரின் சோப்புன்னு சொல்கிறோம் ஆனால் அதில் பார்த்திங் பார் பாத்திங் கேக்குன்னு தான் இருக்கும் அதில் எவ்வளோ கெமிக்கல் இருக்குதுன்னு பார்க்குறீங்களா நீங்கள் பாருங்க இவ்வளோ கெமிக்கல்கள் இருக்குதுங்க கொஞ்சம் கொஞ்சம் கிடையாதுங்க பாரம்பரியத்தில் நம்ம பண்ணிட்டு இருக்கிற கோகனட் ஆயில் சோப்பு இந்த கோகனட் ஆயில் சோப்பில் என்னென்ன சேர்த்துருக்கோம் தெரியுங்களா கோகனட் ஆயில் கேஸ்ட் ஆயில் மற்றங்க அதேமாரி பைண்டிங்க்காக நம்ம கேஸ்டிக் சோடா ஆட் பண்ணியிருக்கிறோங்க ப்ளஸ் வாசனைக்காக முதல் தரமான வாசனை திரவியம் ஆட் பண்ணியிருக்கிறோம் பாருங்க இந்த ரெண்டு சோப்புலையுமே கலர் ஆட் பண்ணியிருக்கிறாங்க ஆனால் நம்ம நேச்சுரல் கோகனட் ஆயில் சோப்பில் பாருங்கள் நார்மலாக கோகனட் ஆயில் சோப்பில் வந்து எந்தவித கலரும் போடாம இந்த கலர் ஒயிட் கலர் வந்துருங்க தேங்காய் எண்ணெயில் போடுற சோப்பு இந்த கலர் வந்துடுங்க மிக மிக ஆரோக்கியமான நம்மளுடைய வேர்வை துவாரங்களை வந்து ஓப்பன் பண்ணி கொடுக்கக்கூடிய தன்மை கோகனட் ஆயில் சோப்புக்கு இருக்குதுங்க பாருங்கள் நம்மளுடைய சின்மேக்ஸ் சோப்புங்க கோகோனட் ஆயில் சோப்பு சுத்தமான கோகனட் ஆயில் சோப்புங்க பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் போய்கிட்டு இருக்குதுங்க பாருங்க விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாங்க பத்து சோப்பு வாங்கணுங்க பத்து சோப்பு வாங்குனீங்கன்னா உங்களுக்கு கொரியர் சார்ஜஸ் ஃப்ரீங்க இந்த மாதிரியான கெமிக்கல் சோப்புகளை வாங்குறதுக்கு பதிலில் நம்மளுடைய சுத்தமான தேங்காய் எண்ணெய் சோப்பை வாங்கி நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம் நேர்களே இல்லை உங்களுக்கு இந்த சோப்பு வேணும்னா கீழ்காணும் வாட்ஸ்அப் நம்பர்ல நீங்கள் பதிவு செய்யுங்க நாங்கள் உங்களை தொடர்பு கொள்ற நேர்களே